மூன்றாவது செய்தியாக 2022 தீபாவளி அன்று அதிகாலை சார் ஒரு பயங்கரவாத தாக்குதல் நடக்குது. ஜமீன் முபேஷா அப்படிங்கிறவர் இறந்துடுறாரு. அப்போ அது குறித்தான NIA விசாரணை தொடர்கிறது. அது குறித்த விசாரணையில் NIA வந்து இப்போ ஒரு நோட்டிஃபிகேஷனை கொடுத்துருக்காங்க. அது தொடர்பான விசாரணையில் ஒரு 4 பேர் மீது ஊப்பா அந்த ஆக்டில் வந்து அவங்கள வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்கிறதாகவும் மேலும் தொடர் விசாரணை தொடர்றதாகவும் சொல்லியிருக்காங்க. அதில் 4 பேர் யார் யாருன்னா ஜமீல் பாஷா, முகமது ஹுசைன், இர்ஷாத், சையத் அப்துல் ரஹ்மான். இவங்க வந்து அந்த ஐஎஸ்ஐஎஸ்க்கு ரெக்ரூட்மெண்ட் வேலை பார்த்ததாகவும் அதனுடைய தாக்கமாகத்தான் இந்த வெடி விபத்து நடந்ததாகவும் கோவை அரபு கல்லூரியில் அதுக்கான ஸ்பான்சர் பண்ணது, அங்கே ரெக்ரூட் பண்ணதுக்கான ஆதாரங்கள் எல்லாம் திரட்டி இருப்பதாகவும் NIA நோட்டிஃபிகேஷனில் சொல்லியிருக்காங்க. இந்த செய்தி எப்படி சார் பார்க்குறீங்க?
ஸோ NIAவை தவிர இந்த கேஸை யாருமே பெருசு பண்ணல. NIA அவங்க பெருசு பண்ணுறாங்கிறதுனா மாநில அரசு சும்மா இருக்குது அப்படின்னு எடுத்துக்கொண்டால் கூட மாநில அரசுலேருந்து என்ன ஃபீடு கொடுத்தாங்கன்னு கேள்வி கேட்குறேன். இன்ற வரைக்கும் மாநில அரசு அதை சிலிண்டர் வெடிகுண்டு விபத்து அப்படிங்கிற ஒரு ஏமாத்தல் தான் இருக்கே தவிர நிரூபிக்கப்பட்டு குற்றவாளிகள் கைது செய்யப்பட்டு இது ஒரு ஜிஹாதி தாக்குதல் என்பது தெளிவு செய்யப்பட்ட பிறகு கூட இதை ஜிஹாதி தாக்குதல் என்று திமுக அரசு சொல்ல தயாராக. அந்த இடத்துக்கு பாரதிய ஜனதா கட்சி தலைவர் அண்ணாமலை போகும்போது ஐயோ இவ்வளோ பெரிய குண்டு வெடிப்பே, இது ஒரு பெரிய ஜிஹாதி தாக்குதல்னே கேட்கறதுக்கான பத்திரிகையாளர் அதை போய் கேட்காம அண்ணாமலைகிட்ட மன்னிப்பு கேட்காங்களா கேட்டுட்டு இருந்தார் சமீர், லக்ஷ்மி சுப்பிரமணியம். அது ஒரு குரூப். திமுக அரசு என்ன செய்தாலும் அதுக்கு ஜால்ரா போடுறதுன்னு ஒரு ஊடகத்துறை. இன்றைக்கி இந்த NIA வந்து தமிழகத்தில் எவ்வளவு பெரிய ஜிஹாதி தாக்குதலை எடுத்து சொல்லியிருக்கிறது. இதெல்லாம் யாராவது டிபேட் பண்ணுறாங்களா? யாராவது பேசுகிறாங்களா? தமிழ்நாட்டில் ஜிஹாதி ஆபத்து என்ன இருக்குன்னு யாராவது பேச முடியுமா? ஒரு ஊடகம் இதை பற்றி டிபேட் நடத்தினதே இல்லை, நடத்தாது. இன்றைக்கி அந்த கேஸ் ஹிஸ்ட்ரி இது வரைக்கும் வந்த என்ன வந்திருக்கு அப்படின்னு யாராவது சம பண்ணி போட்டாங்களா? ஒன்றும் போட்டது. ஏதோ 1-2 பத்திரிகைகள் கொஞ்சம் ஃபாலோ பண்ணுறாங்கிறத தவிர இப்போ இந்த 4 பேர் அரெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்கங்கிறது இது ஒன்றும் ஆச்சரியமான விஷயமா நான் பார்க்கல. ஐஎஸ்ஐஎஸ்க்கு அவர் ரெக்ரூட் பண்ணாங்க, இதுதானே தொடர்ந்து குற்றச்சாட்டு. உங்களுக்கு தொண்டியில் ஒரு 16-21 பேர் பனியன் போட்டு நாங்கள் ஐஎஸ்ஐஎஸ்னு பனியன் போட்டாங்களா இல்லையா? அப்புறம் கைது செய்யப்பட்ட பிறகு தான் அவங்களை தூக்கி எல்லாம் மாற்றி ஐயோ நாங்கள் தெரியாதனமாக போட்டோம், நாங்கள் சும்மா போட்டோம் எல்லாம் வந்ததில் அதில் போட்டவங்க மொத்தம் காணாமலே போயிருக்கேன். இப்போ எங்கே இருக்கான்னு தெரியல, இந்தியா விட்டு போயிட்டான்னு நினைக்கிறேன், என்ன பண்ணிட்டு இருக்கான்னு தெரியல. அப்போது ஒரு பெரிய ஐஎஸ்ஐஎஸ்க்கான குரூப் இங்கே வேலை பார்க்குறதானே வேலை பார்க்குது. இதையெல்லாம் மாநிலத்தில் உள்ள அந்த துப்பு தொலைக்கக்கூடிய டிபார்ட்மெண்ட், சிஐடி டிபார்ட்மெண்ட் என்ன செய்கிறார்கள்? இதையெல்லாம் மாநில உளவுத்துறை என்ன செய்து கொண்டிருக்கிறது?
இதுதான் என்னுடைய கேள்வி. மாநில உளவுத்துறை எதையுமே செய்யாது. ஏன்னா மாநிலத்தில் இந்த மாதிரி முக்கியமான இடத்தெல்லாம் மறைப்பதற்கான ஆட்களை தான் போஸ்டிங்கில் வச்சுருக்கிறாங்க. உளவுத்துறையிலிருந்து எல்லாத்துலேயும் செய்திகள் வந்தால் அதை மறைப்பதற்கான ஆளை தான் போஸ்டிங்கில் வச்சுருக்காங்க. அப்போ NIA வந்து தான் இதை செய்யக்கூடிய நிலைமை இருக்கதால் நமக்கு வந்து செய்தி ஆகா NIA சொல்லியிருக்கிறதே அப்படின்னு நம்ம கேட்குறோம். ஆனால் உண்மை மாநிலத்துக்கு தெரியும், தெரிந்தும் நடக்கிறது என்பதுதான் இங்கே உள்ள பிரச்சனை. அதனால் இந்த 4 பேர் அப்படிங்கிறது, இது 4 பேர் இல்லை, இதுக்கு பின்னால் இந்த அரபு கல்லூரி கூட, அது மெட்ராஸ் அரபு காலேஜ் தான், அப்புறம் அது கோவை அரபு காலேஜ்னு மாற்றினாங்க.
பெயர் மாற்றம் செய்யப்பட்டு கோவை அரபிக் கல்லூரி.
அதுக்கு முன்னால் என்ன பண்ணாங்க, மாவட்டந்தோறும் அரபு கல்லூரி. எதுக்காக மாவட்டந்தோறும் அரபு கல்லூரி? இன்டாக்ட்ரினேஷன். அந்த அரபு கல்லூரியை நீங்கள் ஜிகாத், லவ் ஜிகாத்துக்கு என்ன பண்ணுறாங்க, அறிவகத்தில் போய் பண்ணுறாங்க, அறிவகம் வச்சுருக்கிறாங்க. போன உடனே அந்த பொண்ணை கொடுத்து தலையில் நல்ல மிளகாய் அரைச்சி பிரெயின் வாஷ் பண்ணி இந்த இன்டாக்ட்ரினேஷன் சென்டரை உருவாக்குவது தான் இவருடைய வேலையாக இருந்திருக்கு. இந்த நாலே நாலு விஷயம். நீங்கள் ஐஎஸ்ஐக்கு ஆள் சேர்த்தார்கள் என்பது ஐஎஸ்ஐ ஆள் சேர்ப்பதற்காக அவர்கள் செய்த பெரிய வேலை இன்டாக்ட்ரினேஷன். எதுக்காக? மாவட்டந்தோறும் அரபு.
கல்லூரி, அரபிக் கல்லூரி.
என்ன அநியாயம்? நீங்கள் ஹிந்தியை எதிர்ப்பீங்க, நீங்கள் சமஸ்கிருதத்தை எதிர்ப்பீங்க, எல்லாத்தையும் எதிர்ப்பீங்க, 3 லாங்குவேஜே ஏற்றுப்பீங்க. ஆனால் ஆரம்ப பாடத்திட்டத்தில் உருது வச்சுக்கலாம்பீங்க. மைனாரிட்டி உருது படிக்கிறவங்களுக்கு தமிழ் கம்பல்சரி இல்லைன்னு சொல்லுவீங்க. பிரச்சனை மாநில அரசாங்கத்திடம் இருக்குது. மாநில அரசாங்கம் ஜிகாத்திகளுக்கு அடிபணிகிறது. ஆகவே NIAனுடைய வேலை அதிகப்பட்டு கொண்டிருக்கிறது. NIA இன்னும் பல மடங்கு தன்னுடைய வேலையை கூட்ட வேண்டும் என்பது என்னுடைய அபிப்பிராயம்.